இன்னைக்கு என்னமா ஸ்பெஷல் வீடியோவில் புதினா கொத்தமல்லி துவையல் செஞ்சிருந்தேன்னு போட்டிருந்தேன் இல்லையா? அதை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த ரெசிபி சொல்லுங்க, எப்படி இந்த மாதிரி பச்சை பசையில நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இன்னைக்கு வந்து நிறைய கொத்தமல்லி புதினாலாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் துவையல் பண்ணுறதுக்கு. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா?
வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே இது ஒன்றை வச்சே சாப்பிடலாம். ஒரு கடாயில மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு கைப்பிடி உளுத்தம்பருப்பை சேர்த்து நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு அதே கடாயில பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு விரல் சைஸ் இஞ்சி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதே கடாயில ஒரு லெமன் சைஸ் புளியையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதே கடாயில உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி பத்து பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. அதே கடாயில சரி சமமா ரெண்டு கட்டு புதினாக்கு ரெண்டு கட்டு மல்லி சேர்த்து லைட்டா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதக்கிட்டீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிடும். இன்னொரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி தேங்காய் துருவலை சேர்த்து லைட்டா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வதக்கி வச்சிருக்க எல்லா பொருளையும் ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்துட்டு கூடவே தேவையான உப்பு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், வறுத்து வச்சிருக்க தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் கடைசியா வறுத்து வச்சிருக்க உளுத்தம்பருப்பை சேர்த்து லைட்டா ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்தீங்கன்னா நீங்க கேட்ட மாதிரி பச்சை பசேல்னு PUDHINA MALLI THOVAIYAL ரெடி.